ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது hifocus பிராண்ட்ல இருந்து புதுசா லான்ச் ஆயிருக்கிற இந்த wifi bulb camera பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம். இந்த பல்பு கேமராவை ரெண்டு விதமா பயன்படுத்தலாம். ஒன்னு பல்பாகவும் பயன்படுத்தலாம், இன்னொன்னு கேமராகவும் பயன்படுத்தலாம். இது ரெண்டுத்தையும் போன்ல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த கேமராவுடைய அன்பாக்சிங், கான்ஃபிகரேஷன் மற்றும் வீடியோ குவாலிட்டி எல்லாத்தையும் இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கேமராவுடைய பாக்ஸ்ல என்னென்ன மென்ஷன் பண்றாங்க சிம்பிளா பார்த்துடலாம். இந்த wifi bulb கேமராவுடைய பாக்ஸ் இதுதான். இந்த பாக்ஸோட ஃப்ரண்ட்ல பார்த்தோம்னா இங்க அவுட்டோர் wifi bulb camera அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த கேமரா போட்டோ போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த கேமரா மாடல் போட்டிருக்காங்க. இதோட மாடல் பார்த்தோம்னா H C hyphen I P C hyphen S D B G four one T அப்படிங்கிற மாடல் நம்பர். இந்த கேமரா ஒரு ஃபோர் மெகா பிக்சல் கொண்ட ஸ்மார்ட் பல்ப் பிடி கேமரா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி இந்த கேமராவை பயன்படுத்துறதுக்கான அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கும் அப்ளிகேஷன் அவைலபிள் இருக்குது, ஐபோனுக்கும் அப்ளிகேஷன் அவைலபிள் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த கேமராவை எங்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு போட்டிருக்காங்க. இந்த கேமராவை வீட்டில் பயன்படுத்தலாம், அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்ல பயன்படுத்தலாம், அடுத்தது சூப்பர் மார்க்கெட் பயன்படுத்தலாம். இதை தவிர்த்து நமக்கு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் இந்த கேமரா பயன்படுத்த முடியும். இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த கேமராவுடைய ஃபுல் ஃபியூச்சர் இங்க தான் மென்ஷன் பண்றாங்க. இது என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா உள்ளவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கேமராவை நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். இந்த பாக்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணது ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இந்த கேமராவை எப்படி கான்ஃபிகர் பண்றது அப்படிங்கிறத ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த கேமராவுக்கு அடாப்டர் கிடையாது, டைரக்டா பவர்ல கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமராவை நம்ம டைரக்டா பிளக் பாயிண்ட்ல யூஸ் பண்றதுக்கான ஒரு அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமராவை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி யூஸ் பண்றதுக்கான சின்ன அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது கேமரா கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான் இந்த பாக்ஸ்ல இருந்தது, வேற எதுவும் கிடையாது. இந்த கேமராவை பத்தி ஃபுல்லா பார்த்துடலாம். இந்த கேமரா டாப்ல பார்த்தோம்னா இது ஸ்க்ரூ டைப்ல உள்ள ஹோல்டர்ல மட்டும்தான் இந்த கேமராவை மாட்ட முடியும். நார்மல் ஹோல்டர்ல இந்த கேமராவை மாட்ட முடியாது. அதே மாதிரி இங்க hifocus அப்படிங்கிற லோகோ இருக்குது. அது கீழே ஒரு பால் இருக்குது. இந்த பால்ல பார்த்தோம்னா மிடில் லென்ஸ் இருக்கு இல்லையா, அந்த லென்ஸ் பார்த்தோம்னா ஃபோர் எம்எம் கொண்ட லென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபோர் மெகா பிக்சல் கொண்ட கேமராவும் அதுதான். அதே மாதிரி பார்த்தோம்னா இங்க ஒரு கீழே ஒரு மைக் இருக்கு, சின்ன ஒரு ஹோல் இருக்கு, அதுதான் மைக்கு. அந்த மைக்குக்கு மேல ஒரு சின்னதாக ஒரு இண்டிகேஷன் இருக்கும், அது ஒயிட் கலர் இண்டிகேஷன். அது அந்த ஒயிட் கலர் இண்டிகேஷன் சுத்தி பார்த்தோம்னா, அந்த லென்ஸை சுத்தி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆறு ஒயிட் லைட் இருக்குது, ஆறு ஐஆர் லைட் இருக்குது. இந்த ஆறு ஒயிட் லைட்டும் ஐஆர் லைட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பாலை கொஞ்சம் டவுன் பண்ணோம்னா இங்கே தான் மெமரி கார்டு ஸ்லாட் இருக்குது. இந்த மெமரி கார்டு ஸ்லாட்ல நீங்க அதிகபட்சம் நூத்தி இருபத்தெட்டு ஜிபி வரைக்கும் மெமரி கார்டு பயன்படுத்த முடியும். பக்கத்தில் ரீசெட் பண்ணிருக்கும். நீங்க ஏதாவது தப்பா கான்ஃபிகர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க ரீசெட் பண்ணி திரும்ப ரீகான்ஃபிகர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேக் சைடில் பார்த்தோம்னா இங்க வந்துட்டு ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. இந்த ஸ்பீக்கரும் மைக்கும் எதற்காக பார்த்தோம்னா டூ வே ஆடியோ கம்யூனிகேஷனாக சப்போர்ட் பண்ணும். இந்த கேமராவுடைய ஃபியூச்சர்னு பார்த்தோம்னா இந்த கேமரா ஒரு wifi camera. நம்ம கிட்ட wifi ல இந்த கேமராவை கான்ஃபிகர் பண்ணி பார்க்க முடியும். ஆனால் இந்த கேமரா சிம் கார்டு போட்டு பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கேமரா ஒரு பேன்டில்ட் கேமரா. பேன்டில்ட் கேமராங்கும் போது நம்ம லெஃப்ட் அண்ட் ரைட் மூவ் பண்ணி பார்க்கும்போது இந்த கேமரா முந்நூற்றி ஐம்பது டிகிரி வரைக்கும் நம்ம லெஃப்ட் ரைட் பண்ண முடியும். அதே அப் அண்ட் டவுன் பண்ணோம்னா கிட்ட வந்துட்டு தொண்ணூறு டிகிரி வரைக்கும் நம்ம அப் அண்ட் டவுன் பண்ண முடியும். இந்த கேமராவில் மோஷன் ட்ராக்கிங் இருக்குது. ஏதாவது அசைவு இருந்தா அசைவை ட்ராக் பண்ணிட்டே போகும், ட்ராக் பண்ணிட்டே வரும். இந்த கேமராவோட வியூ ஆங்கிள் இருக்கு இல்லையா, அதாவது இந்த லென்ஸோட வியூ ஆங்கிள் இருக்கு பாத்தீங்களா, இந்த வியூ ஆங்கிள் பார்த்தோம்னா நூற்றி எட்டு டிகிரி வரைக்கும் வியூ ஆங்கிள் கிடைக்கும். இந்த கேமராவில் இருக்கிற ஐஆர் நைட் விஷன் இருக்கு இல்லையா, இதை எட்டுல இருந்து பத்து மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். இந்த கேமராவுக்கு கிளவுட் ஸ்டோரேஜ் இருக்குது. நீங்க தேவைப்பட்டால் நீங்க வாங்கி பயன்படுத்துற மாதிரி இருக்கும். அடுத்தது இதுல போற மெமரி கார்டு பார்த்தோம்னா நீங்க அதிகபட்சம் நூத்தி இருபத்தி எட்டு ஜிபி வரைக்கும் நீங்க மெமரி கார்டு பயன்படுத்த முடியும். அடுத்தது இந்த கேமராவை எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிடுறேன். உங்க வீட்டுல ஸ்க்ரூ டைப் உள்ள ஹோல்டர் இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது, நீங்க டைரக்டா அந்த ஹோல்டர்ல நீங்க கேமரா மாட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க இது மாதிரி அடாப்டர் வாங்கிக்கோங்க. அடாப்டர் வாங்கிக்கிட்டு ஜஸ்ட் நம்ம த்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ பண்ணியாச்சு. ஸ்க்ரூ பண்ண பிறகு நீங்க இது மாதிரி தொங்குற ஹோல்டர் இருக்கு இல்லையா, தொங்குற ஹோல்டர் இருந்தாலும் அதை நீங்க மாட்டிக்கலாம். அப்படி இல்லை என்கிட்ட சீலிங்ல இருக்க ஹோல்டர் மட்டும்தான் இருக்கு, அதாவது இது மாதிரி ஹோல்டர் இருக்கும், இது மாதிரி ஹோல்டர் இருந்தாலும் நீங்க இதில் மாட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு சைடு வாலில் இருக்கிற ஹோல்டர் தான் இருக்குது, அது மாதிரி இது மாதிரி ஹோல்டர் இருக்கும். இது மாதிரி ஹோல்டர்லையும் இந்த கேமரா நீங்க பயன்படுத்த முடியும். பயன்படுத்தும் போது பார்த்தோன்னா ஜஸ்ட் இதில் மட்டும் பயன்படுத்த வேண்டாம், நான் ரெக்கமெண்ட் பண்ணலை. ஏன்னா இது சரியா இருக்காது. ஏன்னா கேமரா வெயிட்டாக இருக்குது அப்படிங்கும்போது ஹோல்டர் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இது நாளடைவில் ஏன்னா மோட்டார் இருக்குது, நம்ம வந்து நம்ம லெஃப்ட் ரைட் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது நாளடைவில் டேமேஜ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சைடு ஹோல்டரில் பயன்படுத்துறதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த தொங்குற ஹோல்டர்லையும் சீலிங்கில் உள்ள ஹோல்டர்லையும் தாராளமாக இந்த கேமரா பயன்படுத்தலாம். இப்போதைக்கு இந்த கேமரா பற்றி சொல்ல ஃபுல்லாக சொல்லிட்டு நினைக்கிறேன். அடுத்தது இந்த கேமரா எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தலாம். நான் இப்போதைக்கு இந்த wifi bulb கேமராவை தொங்குற ஹோல்டரில் மாட்டி அடாப்டர் மாட்டி கேமராவை மாட்டிட்டேன். பவர் கொடுத்துட்டேன். பவர் கொடுத்த பிறகு இந்த கேமரா ஃபர்ஸ்ட் வார்ம் அப் ஆகும். இது மாதிரி வார்ம் அப் ஆகும், சவுண்ட் வரும். இந்த சவுண்ட் வந்த பிறகு நம்ம என்ன செய்ய பார்த்தோம்னா அதுக்குள்ள நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய ஸ்மார்ட் போன்ல பிளே ஸ்டோர் போயிட்டு அங்க ஹெச்எஃப் ஸ்மார்ட் வியூ உங்க அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணதும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கேட்கும். இது அக்ரி கொடுங்க. அக்ரி கொடுத்த பிறகு இங்க சைன் அப் சைன் இன் கேட்கும். இதை வந்துட்டு நீங்க லாகின் பண்றதா இருந்தா ஆல்ரெடி யூசர் இருந்தால் லாகின் பண்ணலாம். அப்படி யூசர் இல்லைன்னா நீங்க சைன் அப் பண்ணுங்க. சைன் அப் பண்ணினா நீங்க மெயில் ஐடி கேட்கும். மெயில் ஐடி கொடுத்து நீங்க லாகின் பண்ண முடியும். இப்போதைக்கு ஜஸ்ட் நான் லாகின் கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். இப்போதைக்கு லாகின் கொடுக்குறேன். இங்க இங்க எதுக்கு நான் என்னுடைய மெயில் அட்ரஸ் கொடுக்குறேன். மெயில் அட்ரஸ் கொடுத்துட்டு பாஸ்வேர்டு போட்டு இங்கே ஜஸ்ட் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இந்த அக்ரி கொடுத்துட்டு திரும்ப நான் லாகின் கொடுக்குறேன். லாகின் கொடுத்ததும் பார்த்தோம்னா லாகின் ஆயிடுச்சு. லாகின் ஆனதும் இந்த மாதிரி ஆட் டிவைஸ் கேட்கும். ஆட் டிவைஸ் கொடுக்கும்போது ஜஸ்ட் ஆட் டிவைஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது இதில் பர்மிஷன் கேட்கும். லொக்கேஷன் பர்மிஷன்லாம் கொடுங்க. கொடுத்த பிறகு ஜஸ்ட்டு பர்மிஷன் கொடுங்க எல்லாத்துக்கும். கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மேலே ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக இது நியர்பை டிடெக்ட் பண்ணி அதுவே காட்டும். ஜஸ்ட்டு அதை நீங்கள் ஜஸ்ட்டு ஆட் மட்டும் கொடுங்க. ஆட் கொடுத்த பிறகு இங்கே உங்களுக்கான நீங்கள் யூஸ் பண்ணுற wifi இருக்கும், அந்த wifi பாஸ்வேர்டு போடுங்க. இப்போதைக்கு நான் wifi பாஸ்வேர்டு போடுறேன். wifi பாஸ்வேர்டு போட்டாச்சு. போட்டுட்டு ஜஸ்ட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த கேமரா கான்ஃபிகர் ஆகும். இங்கே சவுண்டும் வரும். கான்ஃபிகர் ஆகிறதுனா சவுண்டு இங்கே வரும். இப்போதைக்கு ஜஸ்ட்டு லோட் ஆகுது. இங்கே கான்ஃபிகர் ஆகிட்டே இருக்குது. இப்போதைக்கு கேமரா கான்ஃபிகர் ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு கீழே டன் கொடுத்துறேன். டன் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே ஜஸ்ட்டு டெஸ்ட்டு கேட்குது. டெஸ்ட்டு கொடுத்துடலாம். என்னென்ன டெஸ்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு இப்போதைக்கு இதுக்கு நம்ம நெக்ஸ்ட் கொடுத்துட்டு ஓகே இதெல்லாம் டன் கொடுத்துடலாம். டன் கொடுத்தாச்சு. இப்போதைக்கு லோட் ஆகுது. லோட் ஆகி கேமரா வந்துடுச்சு. இப்போதைக்கு கேமரா வந்துடுச்சு. ஜஸ்ட் இந்த கேமராவை நம்ம லெஃப்ட் அண்ட் ரைட் பண்ணலாம், அப் அண்ட் டவுன் பண்ணலாம், எல்லா ஃபீச்சரும் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த இருக்கிற ஒவ்வொரு ஃபீச்சருமே பார்க்க முடியும். இந்த கேமரா அப்ளிகேஷனை பற்றி நிறைய சொல்லிருக்கிறேன், அது வீடியோவும் போட்டு செக் பண்ணி பாருங்க. இப்போதைக்கு இந்த கேமராவை நம்ம கான்ஃபிகர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லாமல் இதில் லைட் இருக்கு இல்லையா, இந்த லைட் செட்டிங்ஸை நம்ம ஷெட்யூல் பண்ண முடியும். முக்கியமாக வந்துட்டு இந்த ஸ்மார்ட் ஹோமில் லைட்லாம் இருக்கும்போது அதை ஷெட்யூல் பண்ண முடியும். இந்த நேரத்துக்கு எரியணும், இந்த நேரத்துக்கு ஆஃப் ஆகணும் அப்படின்னு ஷெட்யூல் பண்ண முடியும். அது லைட்டு மட்டும்தான், கேமரா கிடையாது, லைட்டு மட்டும்தான் ஷெட்யூல் பண்ண முடியும். இங்கே ஷெட்யூல் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஆஃப்னா ஆஃப் பண்ணலாம், ஆன்னா ஆன் பண்ணலாம். ஜஸ்ட் இங்கே டைமிங் கொடுத்தோம்னா டைமிங்கில் போயிட்டு ஷெட்யூல் பண்ண முடியும். இது மாதிரி இதில் கொடுத்தது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா லைட்டுங்கும் போது நம்ம தனியாக அதை கான்ஃபிகர் பண்ணுறதுக்கு செட்டிங் கொடுத்தது நல்ல விஷயம், வரவேற்கலாம். அதே மாதிரி இப்போ ஆன் ஆன் பண்ணலாம். இப்போ ஆன் ஆகிடுச்சு, இந்த லைட் ஆன் ஆகிடுச்சு. லைட் ஆன் ஆன பிறகு நம்ம யூஸ் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. அதாவது ஒரு இடத்துல லைட்டாகவும் யூஸ் பண்ணலாம், கேமராவும் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, இப்போதைக்கு இந்த கேமரா பற்றி ஃபுல்லாக சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இந்த bulb camera பற்றி ஃபுல்லாக சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். கூடிய சீக்கிரம் வீடியோ கொண்டு வரேன். நாளைக்கு இன்னும் ஒரு புது இன்ட்ரெஸ்டிங்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம்.